என்ன?
ஸ்மிதா.
இந்தியாவின் தலைநகரம் எது?
முட்ஜலி.
தமிழ்நாட்டின் தலைநகரம்?
சென்னை.
இந்தியாவின் பிரதமர் யாரு?
நரேந்திர மோடி.
இந்தியாவின் குடியரசுத் தலைவர் யாரு?
பேகம் முகர்ஜி.
தமிழ்நாட்டின் ஆளுநர் யாரு?
வித்யாசாகுரா.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர்?
ஜெயலலிதா.
அமெரிக்க அதிபர் யாருமா?
டொனால்ட்.
இந்தியாவை கண்டுபிடித்தவர் யாரு?
வாஸ்கோடகாமா.
அமெரிக்காவை கண்டுபிடித்தவர்?
கொலம்பஸ்.
நமது நாடு?
இந்தியா.
நமது மாநிலம்?
தமிழ்நாடு.
நமது கண்டம்?
ஆசியா.
நமது தேசிய விலங்கு?
புள்ளி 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 புள்ளி.
நமது தேசிய பறவை?
மயில்.
பூமி எப்படி இருக்கும்?
கொலவரியமா இருக்கும்.
அப்துல் கலாம் யாரு?
விஞ்ஞானி.
அப்துல் கலாம் பிறந்த ஊரு?
ராமேஸ்வரம்.
திருக்குறளை எழுதியவர் யாரு?
வள்ளுவர்.
ஆ, திருவள்ளுவர் எத்தனை குறள் எழுதினாரு?
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது.
திருவள்ளுவர் எத்தனை அதிகாரங்கள் எழுதினாரு?
நூத்தி முப்பத்தி மூணு.
பாரதியார் எங்கு பிறந்தார்?
தூத்துக்குடி எட்டயபுரத்தில் பிறந்தது.
காமராஜர் எங்க பிறந்தாங்க?
விருதுநகர்.
இந்தியா சுதந்திரம் அடைந்த நாள்?
ஆகஸ்ட் பதினஞ்சு
இந்தியா சுதந்திரம் அடைந்த வருடம்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு.
ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் வெள்ளி பதக்கம் வென்ற பெண்மணி யாரு?
ஷோ பி வி சிந்து.
ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் வெண்கல பதக்கம் வென்ற பெண்?
சோக்ஷி.
உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை?
பதினெட்டு.
மெய்யெழுத்துக்கள்?
பதினெட்டு.
ஆயுத எழுத்து?
ஒன்று.
பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை பூக்கும் பூ?
குறிஞ்சிப்பூ.
நமது மாவட்டம்?
திருநெல்வேலி.
அதிக முட்டையிடும் பிராணி?
கரையான்.
ஐரோப்பா கண்டத்தின் ஏழ்மையான நாடு?
அல்போனியா.
அதிக அளவில் உலகில் சிலை வடிவமைக்கப்பட்ட மனிதர்?
லெலின்.
இந்தியாவின் தேசிய மரம் எதுமா?
ஆலமரம்.
தமிழ்நாட்டின் தேசிய மரம்?
பனைமரம்.
தமிழில் முதலில் வெளிவந்த செய்தித்தாள்?
சுரேசமுத்திரன்.
கிரிக்கெட் பேட் எந்த மரத்தினால் ஆனது?
உள்ள மக்களாண்டு.
மனித மூளையில் எத்தனை எலும்புகள் பாதுகாக்கப்படுகின்றன?
எட்டு லிமுகள்.
காக்கா இல்லாத நாடு?
லூஸ்லேண்ட்.
மாணவர்களுக்கு இரு கைகளால் எழுத பயிற்சி கொடுக்கும் நாடு?
ஜப்பான்.
தமிழ்நாட்டின் அணுமின் நிலையம் எங்குள்ளது?
கூட.